அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் வந்து எங்களுடைய வடபகுதி, குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகின்ற சம்பவங்களில் இந்த சம்பவமும் மிக முக்கியமான ஒரு சம்பவம். இதே மாதிரி புலம்பெயர் தேசத்தில இருந்து நிறைய பேர் செய்கிறார்கள். குறிப்பாக இந்த சம்பவம் ஜெர்மனியிலிருந்து ஒரு பெண்மணி செஞ்ச ஒரு கேவலமான வேலை சம்பந்தம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது இவ்வாறான விஷயத்தில் அனுபவப்பட்டிருந்தால் எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது என்னுடைய இமெயிலுக்கு இவ்வாறான சம்பவங்கள் ஏதாவது இருந்தால் நீங்களும் எழுதி அனுப்புங்க. நாங்கள் அவற்றையும் முடிஞ்சவரை பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. காணி திருட்டு அப்படின்றது எங்களுடைய வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்தில இருந்து அடியாட்களை வைத்து காணிகள் திருடுகின்ற சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அடியாட்கள் வச்சு கொண்டு ஆட்கள் இங்கேருந்து காசு அனுப்பி அவர்களை வச்சு அங்கே வந்து காணிகளை திருடுகின்ற அல்லது காணிகளை ஆட்டை போடுகின்ற விஷயம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்மையில் அண்மையில் என்றதை விட நேற்றைக்கு கோப்பை பகுதியில் ஏற்பட்ட காணி தகராறு காரணமாக ஒரு நபர் ஒருவரை மண்வெட்டியால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி நாலா ஐம்பத்தொன்பது வயசு நபர் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு தாக்கியவர்கள் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் அப்படின்னு சொல்லியும், அவருடைய ஒரு தாக்கிய நபர்கள் ஒரு நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி, மற்ற இரண்டு நபர்களையும் போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து நேற்று செய்திகளாக்கப்பட்டது, செய்திகளாக பரவலாக பேசப்பட்டது. இந்த அளவுக்கு இந்த காணி மீது மோகம் கொண்ட புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் சரி, தாயகத்தில் இருப்பவர்களும் சரி, காணி அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஜெர்மன் நாட்டில் வாழ்கின்ற ஒரு பெண்மணி, அவருடைய பெற்றோர் அவருடைய பெற்றோர் சீதனமாக கொடுக்கப்பட்ட காணி. இந்த காணி வந்து நான்கு பெண் பிள்ளைகள், நான்கு பெண் பிள்ளைகளுக்கும் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பரப்பு காணி, ஒவ்வொருவருக்கும் ஆறு ஆறு பரப்பாக இந்த காணி பிரிக்கப்பட்டு, அந்த குறிப்பிட்ட அந்த பெண்மணியினுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்திலே வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே முடிந்தது. அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட பெண்மணி திருமணம் முடிச்சு ஜெர்மன் வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கிறது. குழந்தைகள் கிடைத்ததுக்கு அப்புறமாக அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் அங்கே இருக்கின்ற காணியில வந்து ஒரு பெண் பெண் பிள்ளை தனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னதை நினைக்கிறேன். மற்ற பெண் பிள்ளைக்கு வந்து அந்த காணியை வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. எழுதி கொடுத்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த காணி அந்த பெண் பிள்ளை வந்து இங்கிருந்து நாட்டில் போய் விற்க முடியாது, வேறொருவருக்கு அட்டோனிக் பவர் கொடுத்து அந்த காணியை விற்க சொல்லியிருக்கிறது. அவர் அந்த அந்த பெண் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடித்த உறவுக்கார கணவனுடைய உறவுக்கார ஒருவருக்கு கொடுத்துருக்குறாங்க அட்டோனிக் பவர். இந்த சம்பவம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீர்வேலி வடக்கு யாழ்ப்பாணத்தில், நீர்வேலி வடக்கும் சிறுப்பிடி தெற்கும் ரெண்டையும் இணைக்கின்ற இடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த காணி அவருடைய கணவரனுடைய உறவின்காரனால் அந்த காணி வேறொருவருக்கு, அந்த பகுதிக்குள் புக புக முடியாத இன்னொருவருக்கு வந்து அந்த காணி விற்கப்பட்டிருக்கிறது. விற்கப்பட்டதுக்கு அப்புறமாக இந்த மற்ற சகோதரர்கள் சகோதரிகள் தங்களுடைய காணிகளுக்கு வேலிகள் போட்டு தாங்கள் தங்களுடைய பாடாக தங்களுடைய பாட்டில் வந்து விவசாயங்கள் செய்து கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து வெளிநாடுகளில், இன்னொருவர் தாய பகுதியில் இருக்கிறாங்க. இப்படியே இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட இந்த பெண்மணி, அதாவது ஜெர்மனில் இருக்கிற அந்த பெண்மணி தன்னுடைய கணவரினுடைய உறவிக்காரனருக்கு வந்து இங்கேருந்து பணம் கொடுத்து மிகுதி காணிகளையும் ஆட்டையை போடுவதற்கு அடியாட்களை வைத்து அங்கே தொடர்ச்சியாக தர்க்கம் பண்ணி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தர்க்கம் பண்ணுவது மட்டுமில்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் அந்த காணியில வந்து இன்னொரு சகோதரருக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு சகோதரி கொடுக்கப்பட்ட காணியில வந்து அறவாசி காணி வந்து தன்னுடைய காணி அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அங்க இருக்கிற அந்த பெண்மணி யாழ்ப்பாணத்துல தீவக பகுதியை சேர்ந்த அந்த பெண்மணி அங்கிருக்கின்ற அடியாட்களையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த காணிகளை வந்து தர்க்கம் பண்ணுவதாகவும், இந்த சகோதரியின் அந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய உறவுக்கார பெண்ணினுடைய இன்னொரு சகோதரன் அங்கே நிற்கின்ற பொழுது அந்த சகோதரனை தாக்கி அந்த சகோதரன் மாதக்கணக்கில் வந்து வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றதாகவும் சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறமாக இந்த விஷயம் வந்து போலீஸுக்கு போகிறது. போலீஸுக்கு போய் போலீஸ் விசாரணைகள் வருகின்ற பொழுது போலீசார் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை இதனை வந்து நீங்கள் சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாகவும், ஏற்கனவே இதுக்கு முன்னர் போலீசார் வந்து இதுக்கு தலையிடுவதற்கு காரணம் வந்து அந்த போலீசாருக்கு வந்து பணங்கள் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா அந்த போலீசார் வந்து இப்ப இருக்கிற நிலைமையின் பொழுது இங்கே போலீசார் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பணங்கள் பெறுவதோ அல்லது லஞ்சம் பெறுவதோ அப்படியான விஷயங்கள் இல்லை. அதனால போலீசார் இப்ப வந்து லஞ்சம் பெறாமல் அந்த குடும்ப பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்க சொன்ன பொழுது அவர்கள் அந்த காணி அடாவடித்தனம் பிடிக்க வருபவர்கள் வந்து சண்டித்தனத்துக்கு நிற்பதாகவும், இப்ப இருக்கின்ற இந்த காணிக்கு வந்து இந்த காணிக்குள்ள வந்து தங்களுக்கும் பங்கு இருப்பதாகவும் அடாவடித்தனம் பண்ணி கொண்டு வருகின்ற பொழுது காணி உரிமையாளர் இப்ப இருக்கின்ற காணிக்கு அந்த உரிமையாளர் சொல்லியிருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, சட்டப்படி போங்க, என்னிடம்தான் தாய் உறுதி இருக்கிறது, இந்த காணி எங்களுடைய அப்பா அப்பா அம்மா உயிரோடு இருக்கின்ற காலத்திலே வந்து நாலு சகோதரிகளுக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பிரித்து இந்த காணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு இந்த காணிக்குள்ள உரிமை இல்லை, நீங்க உங்களுடைய காணியை நீங்க வித்து விட்டீங்க, வித்து விட்டது மட்டுமில்லாமல் அஹ், இந்த காணிக்குள்ள வருவதற்கு உங்களுக்கு உதி- உரிமை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இங்கே ஜெர்மன் நாட்டுல குறிப்பிட்ட அந்த அஹ், அந்த சோ அந்த சகோதரிகளின் ஒரு சகோதரியின் அந்த பெண்லை என்று சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட அந்த பெண் யாருக்கு அட்டோனிக் பவர் கொடுத்தாங்களோ அந்த கணவனோட அந்த கணவனோட உறவு அந்த கணவனோட இப்ப இல்லை. அந்த பெ- இந்த இங்கே ஜெர்மன் இருக்கிற பெண் வந்து வேறொரு பெண் வேறொருவரை திருமணம் முடித்துக் கொண்டு சென்று விட்டதாகவும், ஆனால் இப்பொழுது காணியை அடாவடித்தனம் பண்ணுவது யாருன்னு சொன்னா முதல் கணவனுடைய உறவினர்கள் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுல குறிப்பாக போலீசாரிடம் இல்லை, இப்ப நீதிமன்றத்திலிருந்து கோ- கோர்ட்ஸ், அதாவது நீதிமன்றத்திலிருந்து விசாரணை கடிதம், நீதிமன்றத்துல சட்டத்தரணி கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது வந்து இந்த காணி சம்பந்தமாக காணி சம்பந்தமாக கடிதம் வருகின்ற பொழுது நீதிமன்றத்தினுடைய கடித கடிதம் என்று சொல்கின்றால் நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தை மதிப்பளித்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். ஒரு சட்டத்தரணி இந்த காணி சம்பந்தமாக இந்த காணிக்குள்ள வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இது என்பதற்கு அஹ், அதிகாரம் இருக்கா எனக்கு தெரியவில்லை இலங்கையில. ஆனால் கடிதம் போடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர்கள் நீதிமன்றத்தை நாடி இருப்பதாக சொல்லப்படுறது. போலீஸில் வந்து இதுக்கு வழக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லப்படுறது. என்ன காரணம் சொன்னால், போலீஸில் வந்து இந்த வழக்கு என்ன சொன்னால் அஹ், அடிதடி சண்டை என்று போகின்ற பொழுது தான் இந்த போலீஸுக்கு போகப்படும். இது வந்து காணி வழக்கு என்கின்ற ப- பட்சத்துல நீதிமன்றத்தை நாட வேண்டும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே அந்த குறிப்பிட்ட முதல் கணவன் வந்து அவருடைய உறவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்கே அதுவும் ஒரு பெண்மணி, அவர்தான் வந்து இங்கே வில்லங்களுக்கு நிற்பதாகவும் அஹ், தொடர்ச்சியாக காணிக்குள்ள வந்து பிரச்சனை பண்ணுவதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. இதுக்கான பணங்கள் ஜெர்மன்ல இருந்து அங்கே அனுப்பப்படுவதாகவும் சொல்லப்படுறது. அடிப்படை காரணம், ஏற்கனவே அந்த பெண்ணினுடைய தாயார் இந்த பிரச்சனையை தரி தெளிவாக இதை கிளியர் பண்ணி விட்டிருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனையை அந்த தாயார் தெளிவாக அதை வந்து கிளியர் பண்ண விட்டதன் விளைவு இப்பொழுது மகள் அந்த க முதல் க- முதல் தர கணவனோடு சேர்ந்து எல்லா விஷயத்தையும் முதல் தர கணவனுக்கு சொல்லி, முதல் தர கணவன் அஹ், தன்னுடைய உறவினர்களுக்கு எல்லாவற்றையும் அஹ், தெ- சொல்லி இந்த காணிகளுக்குள்ள இருக்கின்ற பிரச்சனை தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த காணி பிரச்சனைகள் அஹ், இருக்கின்ற பொழுது இங்கு புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இப்ப காணி மீது கொள்ளை ஆசை கொண்டு இலங்கையில போய் காணி வேண்டுகிறார்கள். கள்ள காணிகளை வேண்டுவது மட்டுமில்லாமல் கணக்கு காணிகளை கள்ள உறுதி முடிப்பது மட்டுமில்லாமல் அஹ், காணிகளுக்கு அளவுக்கு அதிகமான விலைகள் கூடுவதற்கு காரணமாக இருந்தவர்களும் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள். எவ்வளவு பணம் கொடுத்திருந்தாலும் நாங்கள் அந்த காணியை வாங்க தயார் அப்படின்ற பட்சத்தில் காணிகளினுடைய பெறுமதி கூடிவிட்டது. ஆனால் நாட்டினுடைய சட்டம் இன்னொன்று சொல்கிறது, குறிப்பிட்ட பகுதிகளில் இந்த காணிகளுக்கு இவ்வளவு பெறுமதியில இந்த காணி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வரப்படுவோமான் அப்படின்னு சொல்லி அஹ், அண்மையில சொல்லப்பட்டது. பார்க்கலாம் இது இப்ப வருதுன்னு சொல்லி. ஆனா இப்ப இருக்கின்ற யாழ்ப்பாணத்தை பொறுத்த முறையில கல் அஹ், கல்யாண புரோக்கர்கள் மாதிரி காணி புரோக்கர்களும் அளவுக்கு அதிகமாக வந்தது மட்டுமில்லாமல் எவ்வளவோ கள்ளக்காணிகள், வெளிநாட்டுக்காட்ட காணிகள் அல்லது வந்து அங்கே இருக்கின்ற பெர்மிட் காணிகளுக்கு கள்ள உறுதிகள் முடிச்சு இங்கே விற்கின்ற விஷயங்கள், இந்த பிஸ்னஸுக்குள்ளும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் ஈடுபடுவதாகவும் சொல்லப்படுறது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்படியான ஒரு சில விஷயங்கள் அங்கே இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் எல்லாருமாக சேர்ந்து கூட்டாக காணிகளை விற்று காணிகளை அஹ், காசுகளை தங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து ஏற்றுவதற்கான முயற்சிகளில் இப்படி வெளியில அரசாங்கத்துக்கோ அல்லது சட்டத்துக்கு தெரியாமல் செய்கின்ற சம்பவங்களும் இடம்பெறுவதாக ஒரு சிலர் விமர்சன கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் உண்மையில மிக வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சகோதரர்களுக்குள்ள பிரிக்கப்பட்ட காணி தங்களுடைய மகளுக்கு சீதனமாக கொடுத்ததுக்கு அப்புறமாக இப்பொழுது இந்த சகோதரர்களுக்கிடையே வந்து ஏற்கனவே ஒரு அந்த சிறு அந்த அவங்களோட மகனுக்கு அடித்து அந்த மகன் ஹாஸ்பிட்டலில் மூன்று மாதத்துக்கு மேலே வைத்தியசாலை சிகிச்சை எடுத்தது மட்டும் இல்லாமல் இன்றும் அதனுடைய வலியும் வேதனையோடும் தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக செல்வதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது மாதிரி நீங்கள் யாராவது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கொமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி உங்களுடைய ஏதாவது துரோகமான வேலைகள் இருந்தால் என்னுடைய சேனலை நான் பகிர்ந்து கொள்கிறேன். துரோகம் மீடியா சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற என்னுடைய இமெயிலுக்கு எழுதி அனுப்புங்க. நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு பிரச்சனையும் கிடையாது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.